எங்களுக்கு பருப்பு வடை ஃபேமஸுங்க. அப்புறம் அரிசி போண்டா ஸ்பெஷல். பலகாரம்ல 3 10 ரூபா அந்த ரேட்டில் தான் விற்கிறோம். அது கூட பார்த்தீங்கன்னா சட்னி, குழம்பு எல்லாமே இருக்குது. அப்புறம் இடையில வந்து ஆனியன் பக்கோடா, காலிஃப்ளவர் சில்லி, ராகி வடை, இந்த மாதிரி எல்லா ஐட்டமே போடுவோம். காலையில் 10:30 மணிலேருந்து நைட்டு 7:30 மணி வரைக்கும் இருக்கும் கடை. நான் ஸ்டாப்பாக ரன்னிங் இருக்கும்.
கார பொடியா சிரிக்கிற முந்தானையில் திமிங்கலத்தை நீயும் பிடிக்கிற.
வணக்கங்க. கடை வந்துங்க இங்கே Perundurai யிலைங்க, காஞ்சிக்கோயில் ரோட்டில் அண்ணா சிலையிலேருந்து பேக் சைடு ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. கடை பேர் இந்தியன் ஸ்னாக்ஸ் கார்னர். கடை 2008 ஆரம்பிச்சேங்க. இப்போ 17 வருஷம் ஆச்சு. நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. பார்சல் சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருக்குது. ஆயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டெய்லி ஃப்ரெஷ் ஆயில் தாங்க. ரொட்டீனாக எங்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறது ஃப்ரெஷ் ஆயில் தான்.
பச்சை குத்திக்கின உன்னோட பேர வலியில குச்சி.